தாயார் வழி இருக்கக்கூடிய சொந்தங்கள் இது வரைக்கும் பாராட்டல, இல்லை தாயார் நம்மளை வந்து பார்க்கலன்னா இப்போ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நாலாம் இடத்துக்கு இல்லை நாம் போய் பார்க்கறதோ, இல்லை அவங்க வந்து நம்மளை பார்க்கறதோ, இல்லை தாயகத்துக்கு நாம் வருவதோ, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் தாயகத்துக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நாலு என்பது சுகமல்ல, நாலு என்பது வீடு, எல்லாமே மாத்திருஸ்தானம் மட்டுமில்லை, எல்லா இடமும் கொடுக்கும். அங்கே சூரியன் தாய்மையாக இருக்கிறார். ரிஷபராசிக்கு சூரிய பகவான் தாய்மார்கள். அப்போ இறைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தாயுமானவர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை தான் வணங்கும், அந்த நாராயணன் தான் வணங்கும், வேற யாரும் கிடையாது. நம்மளுக்கு உயர்வினை தர வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை வணங்குவது, இந்த நேரத்தில் விரதம் இருந்து இறைவனை நாம் பூஜிப்பதும் ஒரு பெரிய மேன்மை தரும். வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நாலாம் இடத்துல சிம்மத்தில் அமருகின்ற காலங்கள் ரிஷபராசிக்கு ஏற்புடைய காலம். வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கு பாக்கியம் ஏற்படும். பெரிய கனரக வாகனங்களை வாங்கிறதுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய ஒரு திருப்பி ஒரு திருப்பு முனை குறைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவு என்னன்னா சுக்கிர பெயர்ச்சி. இந்த சுக்கிர பெயர்ச்சி எதுக்காகனா ஒவ்வொரு ராசிக்கும் சுக்கிர பகவான் நிலைமை மாறுகின்ற அமைப்பு. இது வரைக்கும் கடக ராசியில் இருந்தார், நீர் ராசியில் இருந்தார், இப்போ நெருப்பு ராசிக்கு வரார். நெருப்பு என்று சொன்னால் சூரியனுடைய வீடு சிம்மத்துக்கு அமருகின்ற காலங்கள் இங்கிருந்து ஒரு இருபத்தாறு நாட்கள், பதினைஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அந்த சிம்மத்திலேயே இருந்து அருள்பாலிக்க போகிறார். இதில் மேஷம் முதல் மீனம் வரைக்கும் எவ்வாறு இருக்க போகுது விரிவாக பார்க்கலாம் வாருங்கள். வணக்கம் எனது அன்புள்ளம் கொண்ட ரிஷபராசி நேயர்களே. ரிஷபராசிக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி கடகத்தில் இருக்காரு. அவர் இடம்பெயர்ந்து இப்போ சூரியன் என்று சொல்லக்கூடிய சிம்மத்துக்கு அமரப்போறார். பதினஞ்சு ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் பத்து பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரைக்கும் அங்கே தான் இருக்க போறார். அதுக்கப்புறம் தான் நீச்சகதிக்கு போவார். இந்த சிம்மத்தில் அமரக்கூடிய சுக்கிர பகவான் நம்ம ராசிநாதன் தான் அவர். நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய வண்டி வாகனம் சுகம் எல்லாமே இந்த நான்கு என்று சொல்லக்கூடிய அமைப்பு. ஒரு மனிதனுக்கு என்னென்ன பெறணுமோ அந்த நான்கு சரியாக இருந்துட்டாலே வாழ்க்கை தரம் உயர்ந்துடும். இந்த நாலாம் இடத்துல சுக்கிர பகவான் வீட்டிருக்கக்கூடிய காலத்துல சுகம் சார்ந்த விஷயங்கள், வேலை சார்ந்த விஷயங்கள், நாலு என்பது அதனால தான் சொல்றான். ரெண்டு ஆரம்ப நிலை, நான்கு உயர்நிலை கல்வி என்று சொல்றோம். ரெண்டாம் இடம் ஆரம்ப நிலை கல்வினா ரெண்டாம் நாலாம் இடம் உயர்நிலை கல்வி. அப்போ நம்ம உயர்ந்து காட்டக்கூடிய அமைப்பை குறிக்கின்றது. செல்வத்திலையும் சரி, வேலை அமைப்பிலையும் சரி, இருக்கின்ற வேலை தன்மையில் இருந்து வந்த பிரச்சனையாகட்டும், வண்டி வாகனத்தில் ஏற்பட்டு வந்த பிரச்சனைகளாகட்டும், இதெல்லாம் வந்து சரி செய்யறதுக்கான காலமாக இருக்கும். உயர்வினை தர முடியலங்க, வட்டிக்கு வாங்கிட்டு நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன், திருப்பி மீட்டெடுக்க முடியல. இந்த கோச்சார ரீதியாக வரக்கூடிய பலாபலங்கள் நம்மளுக்கு சப்போர்ட் பண்ணால் சப்போர்ட் பண்ணும். சூரியனுடன் எந்த கிரகங்கள் சம்பந்தப்பட்டாலும், சூரியன் வீட்டில் எந்த கிரகம் இருந்தாலும் அது ஆதிபத்தியம் பெறும், பெரிய யோகத்தையும் கொடுக்கும், நல்ல விஷயங்களை வாரி வழங்கும். சூரியன் தான் கொடுக்குறவர். கொடுத்து பழகக்கூடிய தன்மை. நம்மளால் வேலை சார்ந்த விஷயத்தையோ வேலை ஆட்களுக்கோ நம்ம குறையில்லாமல் இருந்தால் இப்போ வேலை ஆட்கள் கிடைப்பாங்க.
முதலீடு செய்து வந்து நம்மளுக்கு முதலீடு இல்லைங்கன்னா அந்த முதலீடெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் தொந்தரவான விஷயத்தை மட்டுமே அனுபவிச்சிருக்கையா, அந்த தொந்தரவான விஷயத்துலேருந்து வெளியே வர முடியலன்னா இனிமேல் வெளியே வருது. ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் சுகம் சார்ந்த விஷயத்தில் இல்லாமல் இருந்தால், வீட்டில் ஏன்னா ஆல்டேஷன் பண்ணாமல் இருந்தாலோ, இல்லை ஃப்ரிட்ஜு நான் வண்டி வாங்கணும் நான் வாங்கணும் ஐடியாவில் இருந்தால் அதெல்லாம் வாங்கிறதுக்கான பாக்கியம் உண்டு. அந்த நேரடியாக அவருடைய பார்வை நேரம் பத்தாம் இடத்தை பார்க்கும், ஜீவனம் என்று சொல்லக்கூடிய அமைப்பு பெறும். போன மாதம் இருந்து வந்த பிரச்சனையை விட இப்போ கொஞ்சம் பரவாயில்ல சாமி, ஏதோ பரவாயில்ல மேனேஜ் பண்ணி போகிற மாதிரி ஒரு இருபத்தாறு நாட்கள் இருக்குது, பரவாயில்ல சாமி மீட்டு எடுத்துருவேன் அப்படின்ற எண்ணம் எல்லாம் உருவாகும். ஒரு மனிதனுடைய தன்மையை மீட்டெடுப்பது பெரிய விஷயம். அதாவது தவறான பாதையில் நாம் போயிட்டோம், தாக அதாவது எப்படி சொல்றதுன்னா தடைகள் இருக்கக்கூடிய இடத்துக்கு நாம் போயிட்டோம், அதிலேருந்து மீட்டெடுக்க முடியணும். முதல்ல வெளியே வந்துடணும் சாமின்னு சொல்லுவாங்க நிறைய பேர். சிக்கல் இடத்துல போய் மாட்டி நான் முதல்ல வெளியே வந்தால் போதுன்ற எண்ணங்கள் முதல்ல சொல்கிறோம் இல்லை, அந்த மீட்டெடுக்கக்கூடிய இடமாக இந்த காலம் இருக்குது. சூரியன் வீட்டில் இருந்து அவருடைய நாலாம் இடம் என்று சொல்லக்கூடிய இடத்துல நேரடி பார்வையாக பத்தாம் இடத்தை பார்ப்பார். தொழில் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வேலை வாழ சார்ந்த விஷயங்கள், நாம் தொழிலுக்காக வெளியூர் போகிறது, வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு, இந்த மாதிரி விஷயங்களுக்கு நாம் தேர்வு செய்திருந்தால் இப்பொழுதெல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. முக்கியமாக ராசிக்கு நம்மளுக்கு ஆறாம் அதிபதி அவரே தான் சுக்கிர பகவான் தான். நம்மளுக்கு நம்ம ராசிக்கு ஆறாம் அதிபதியாகவும் வர்றார். நம்ம ராசிக்கு வேற யாரும் கிடையாது. சுக்கிர பகவான் இருவேறு கொள்கை என்று சொல்லக்கூடிய அமைப்பையும் கொடுத்துருக்கான். மேஷத்துக்கு ஒரு கொள்கை, ரிஷபத்துக்கு ஒரு கொள்கை. இவங்களை பொறுத்த வரைக்கும் நன்மையும் தீமையும் பிறர் செய்ய வாரா என்று தான் ஒரே வார்த்தை சொல்லப்போனால் ரிஷபத்தை மட்டுமே குறிக்கும். ஏன்னா இவங்க செய்கின்ற செயல் தான் மற்றவங்களை குறிப்பிடும். இவங்க நல்லத்தான் செய்வாங்க, ஆனால் துன்பமாக மாறக்கூடிய தன்மை இவங்களுக்கு தான் வந்து சேரும். எப்பவுமே நல்ல அறம் செய்ய விரும்பு தான் கொடுத்துருக்காரு ஔவையார் சொல்லிட்டு போயிட்டாங்க, அறம் செய்ய விரும்பு, எண்ணத்தை எண்ணி பாருங்க. நாம் செஞ்சுட்டு மாட்டிக்கூடாது, முடிஞ்ச வரைக்கும் விரும்ப விரும்ப என்ன அப்படின்ற மாதிரி ஒரு கொள்கை வைத்து கொள்ள வேண்டும். எல்லாருக்கும் நல்லது செஞ்சுட்டு நாம் பின்தங்கி போகக்கூடாது. அதாவது தனக்கு மிஞ்சினது தானம் என்று சொல்கிறாங்கல்ல, நமக்கு ரொம்பிய பிறகு, நம்மளுடைய குடம் ரொம்பிய பிறகு தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். நான் அதை சும்மா ஈதல் ஈகப்பட வாசல் நம்ம சொல்லலை, அதனால் கஷ்டப்படலை. மற்றவங்களுக்கு கொடுக்க வேணாம்லாம் சொல்ல சாமி, இருக்கிறது நம்மளுக்கு ஃபில் பண்ணாவே போதும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்களுக்கு கொடுக்கணும். இறைவன் நம்மளுக்கு தானாக தந்திரக்கூடிய பாக்கியம், அதாவது அறப்பணி என்று சொல்லக்கூடிய இந்த நேரத்தில் இந்த சுக்கிர பகவான் இடம்பெயர்ந்து நாலாம் இடத்துக்கு வரும்பொழுதெல்லாம் சூரியன் என்று சொல்லக்கூடிய சூரியன் நாராயணன், சூரியன் சிவபெருமான், இதை மாதிரி ஆலயங்களுக்கு செல்வது, திருப்பணிக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, இந்த மாதிரி நல்ல விஷயங்களுக்கு செய்யறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவேன். ஏழுமலையான் வெங்கடாஜலபதியை போய் பார்க்கறது, மலை சார்ந்த இடம் என்று சொல்லக்கூடிய அமைப்புக்கு செல்வது, பெரிய பெரிய இடத்துக்கு நாம் சென்று உயர்வினை தருகின்ற இடத்துக்கு சென்று நாம் தரிசனம் செய்யறது, இறைவனை தரிசனம் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. பெரிய மகான்களை பார்க்கறது, சூரியன் போல இருக்காருமா அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அந்த சுக்கிரனோட வீட்டில் அவர் சேரும் பொழுதெல்லாம் இவங்களுடைய முகம் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த புன்னகையெல்லாம் மாறி இப்போ சுபிட்சத்தை தரும். ஒவ்வொரு விஷயத்திலும் தவறான விஷயங்கள் எவ்வாறு இருந்ததோ அதெல்லாம் மாறிடும். ஒவ்வொரு விஷயத்துலையும் மைண்ட் செட்டில் இருந்ததுல பிரச்சனையெல்லாம் இப்போ கொஞ்சம் மாறி மாறி வரத்துக்கான அமைப்புகள் தேடி வரும். வேலைக்கான அமைப்பு, நான் சொந்த தொழில் செஞ்சிட்ருக்கேன்னா கண்டிப்பாக உண்டு. ப்ரொமோஷனுக்காக காத்திருக்கிறேன், அரசாங்க பணிக்காக நான் எதிர்பார்த்துட்டு ஐயா, இளைய தலைமுறையாகவும் கல்வியில் நான் ஒரு பெரிய லெவலில் வரணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி ரிஷபராசிக்காரங்களுக்கு ஏற்புடையதாக அமையும். பன்னெண்டுல எந்த கிரகம் உச்சமடையும், சூரியன் போல அவன் வாழ்வாண்டா அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, சூரியன் போல வாழ்க்கை திறமை உயர்ந்து காணப்படும்னா நம்ம ரிஷபத்துக்கு மட்டுமே குத்துக்கிறோம். ஏன்னா சந்திரனும் அங்கே உச்சம் பெறுவார், நம்மளுக்கு மூன்றாம் அதிபதி. அப்போ வெளியூர் பயணங்கள் உங்களுக்கு உச்சத்தை கொடுக்கும். நாலாம் அதிபதி சுகம் உங்களுக்கு கிடைக்கணும்னா பன்னெண்டாம் இடம், நம்ம வெளியூர் செல்லும் பொழுதெல்லாம் அந்த உயர்வினை தருகின்ற அமைப்பு கிடைக்கும். ஃபாரின் போகிறது, ஃபாரின் சார்ந்த விஷயத்தை எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்துக்கொள்ளும் பொழுதெல்லாம் நம்மளுக்கு இது வரைக்கும் தடையாக இருந்தது அதெல்லாம் விலக ஆரம்பிச்சிடும். அரசாங்க தரப்பில் இருக்கக்கூடிய வேலைகள் எதனா தடுமாற்றமாக இருந்தால் அந்த வேலைகள்லாம் இப்போ நழுவு. ஐயா எனக்கு ஆதார் கார்டுலேருந்து எல்லாமும் பத்திரம் சார்ந்த விஷயமாகட்டும் எல்லா விதமான அமைப்புகளும் நம்மளுக்கு சரியான அமைப்பு வரல, சொத்து சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை இருக்குது, அதெல்லாம் எனக்கு இந்த ஜட்ஜ்மெண்ட்டு கிடைக்குமா, நல்ல விதமான வாய்ப்புகள் தேடி வருமா, இதெல்லாம் கேட்பாங்க. இந்த சுக்கிர பகவான் அங்கே இடம்பெயரும் பொழுதெல்லாம் ஒவ்வொரு நட்சத்திரத்தையும் தொடுவார். அங்கே கேது பகவானுடைய நட்சத்திரம் மகம், பூரம், சிம், அதாவது உத்திரம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரத்தை தொடுவார். அப்பொழுதெல்லாம் அவங்களுக்கான பாக்கியம் கிடைக்கும். கேது தொடும்போதெல்லாம் நாணத்தை கிடைக்கும், அறம் சார்ந்த விஷயத்தில். அதனால தான் சொல்றது சுக்கம் சுக்கிரனுடைய நட்சத்திரம் சுக்கிரத்தினே ஆட்சி பெறுகின்ற காலத்தில் செல்வத்தை வாரி வழங்கும், சொத்துக்களை வாங்கிறதுக்கான பாக்கியம் பெறும். திருப்பியும் உத்தர நட்சத்திரத்தை தொடுவார், உன்னுடைய ஆலயம் திருப்பணி செய்யறதுக்கான வாய்ப்புகளை தேடி வரும். இதுதான் சொல்றது. ஒவ்வொரு நட்சத்திரத்தை எந்தெந்த நட்சத்திரம் எந்தெந்த ராசி நவ கிரகங்கள் தொடுதோ அதுக்கான பாக்கியத்தை பெறுது. எந்த வீடு இவங்களுக்கு உன்னதமான அமைப்பா உன்னதமான அமைப்பு. வண்டி வாகனங்களை வாங்குவாங்களா வாங்குவாங்க, கார் வாங்குவாங்களா வாங்குவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையெல்லாம் ரிஷபராசிக்கு இந்த மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சியால் ஏற்பட போகுது. நல்லது நடக்குதுங்க. இது ஒன்றும் மைனஸான விஷயம். அடுத்த மாதம் தான் அவர் பத்தாம் தேதிக்கு அப்புறம் தான் நீச்சகதிக்கு போகிறார். இப்பொழுது நன்றாக இருக்குது. ஆரம்பம் தான் நம்மளுக்கு தேவை. முகூர்த்த தேதி எது குறிக்கிறான்? நல்லது ஏற்படும் என்று சொன்னால் நல்லது தான் நடக்கும். நன்மை நடைபெறக்கூடிய அமைப்பும் தேர்வும். தாயார் வழி இருக்கக்கூடிய சொந்தங்கள் இது வரைக்கும் பாராட்டல, இல்லை தாயார் நம்மளை வந்து பார்க்கலன்னா இப்போ பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நாலாம் இடத்துக்கு இல்லை நாம போய் பார்க்கறதோ, இல்லை அவங்க வந்து நம்மளை பார்க்கறதோ, இல்லை தாயகத்துக்கு நாம் வருவதோ, வெளிநாட்டில் இருக்கிறவங்களாம் தாயகத்துக்கு வரத்துக்கான வாய்ப்புகள் தேடி வரும். நாலு என்பது சுகமல்ல, நாலு என்பது வீடு, எல்லாமே மாத்திருஸ்தானம் மட்டுமில்லை, எல்லா இடமும் கொடுக்கும். அங்கே சூரியன் தாய்மையாக இருக்கிறார். ரிஷபராசிக்கு சூரிய பகவான் தாய்மார்கள். அப்போ இறைவன் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தாயுமானவர் என்று சொல்லக்கூடிய சிவபெருமானை தான் வணங்கும், அந்த நாராயணன் தான் வணங்கும்.
வேறு யாரும் கிடையாது. நம்மளுக்கு உயர்வினை தர வேண்டும் என்று சொன்னால் அந்த ஏழுமலையான் வெங்கடாஜலபதி வணங்குவது, இந்த நேரத்தில் விரதம் இருந்து இறைவனை நாம் பூஜிப்பதும் ஒரு பெரிய மேன்மை தரும். வாழ்க்கை தரத்தை உயர்த்தி காட்டக்கூடிய காலமாக இந்த சுக்கிரனுடைய பெயர்ச்சி நாலாம் இடத்துல சிம்மத்தில் அமருகின்ற காலங்கள் ரிஷபராசிக்கு ஏற்புடைய காலம். வண்டி வாகனங்களை வாங்கிறதுக்கு பாக்கியம் ஏற்படும். பெரிய கனரக வாகனங்களை வாங்கிறதுக்கு ரியல் எஸ்டேட் துறையில் பெரிய ஒரு திருப்பி ஒரு திருப்பு முனை குறைக்கிறதுக்கான காலம் என்று கூட சொல்லுவோம். ரியல் எஸ்டேட் பண்ணுறோன்னா இந்த வேலை நம்மளுக்கு இப்போ திருப்பியும் பழைய நிலைமை கொண்டு வரதுக்கான அமைப்புகள் தேடி வரும். இது வரைக்கும் வராது இருந்த அமௌண்ட் எல்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். வங்கி சார்ந்த விஷயத்தில் பிரச்சனை சாமி அதெல்லாம் எனக்கு சரியாகுமா? சரியாயிடும். முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தருகின்ற அமைப்பாக ஓரளவுக்கு சின்ன சின்ன மைனஸ் என்பது நம்ம வீட்டில் சபுஜரவகத்துக்காக நாம் செலவீனம் என்பது உண்டு. நாம் சேமித்தாலும் மட்டும் போதாது, சம்பாஷம் அது செலவீனத்தை உயர்வான தெளிவான செலவீனங்களாக செய்யணும். அதை நாம் இப்போ எடுத்து செய்ய போகிறோம். வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி இந்த மாதிரி நல்ல விஷயங்களை செய்யணும். மளிகை சாமான், உணவு, கிணவு எல்லாத்தையுமே எல்லாத்துலேயும் இதில் அடங்கும். ஓரளவுக்கு சரி செய்யக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவோம். மைனஸான விஷயங்கள்லாம் இப்போ ப்ளஸ்ஸாக மாறுகின்ற அமைப்பை தேடி பார்ப்பது நல்லது நடக்கிறதுக்கான காலமாகும். பிள்ளைகள் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை, நம் குழந்தைக்கு குழந்தை என்று சொல்லக்கூடிய பேரம்பேத்திகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள், இதெல்லாம் நம்மளுக்கு இப்போ ஏற்புடைய காலமாக மாறப்போகுது. நம்ம வீட்டில் மழலை சத்தங்கள் இல்லை சாமி, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அஞ்சு வருஷம் ஆறு வருஷம் ஆச்சு குழந்தை இல்லை, நம்ம குழந்தைக்கு குழந்தை இல்லைன்ற மாதிரி அந்த அமைப்புகள்லாம் இப்போ சூரியனுடைய பார்வையும் சுக்கிரனுடைய பார்வை நேரடியாக காலபுருஷ தத்துவத்துக்கு பதினோராம் இடத்துல பதியும் போது பேரம்பேத்தி பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். இந்த காலபுருஷ தத்துவத்தை வச்சு தான் நம்மளுக்கு கோச்சாரத்தை எடுக்க முடியும். நல்லது நடக்கக்கூடிய காலம் என்று கூட சொல்லுவேன். நன்மையே நடைபெறும். ரிஷபராசிக்கு இந்த சுக்கிர பெயர்ச்சி ஏற்புடையதாகும், நன்மை தருகின்ற அமைப்பாகும். கல்வியில பெரிய முன்னேற்றம் தருகின்ற வாய்ப்புகளும் தேடி வரும். நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.